ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் கொங்கு நாட்டு ஸ்பெஷலான அரிசி அடை எப்படி செய்யிருந்தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தாங்க, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க. வாங்க இந்த சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கிறாங்க. அதுக்கு அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். அரிசியும் பருப்பும் இந்த ரேஷியோவில் எடுத்துட்டிங்கன்னா நல்லா பர்ஃபெக்டான அடை வருங்க. இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கான அடை வந்து செஞ்சுருக்கேங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்திக்கிங்க. இப்போது அரிசியும் பருப்பையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை அழுக்கு போகிற அளவுக்கு நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாங்க. இதை வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற வச்சுட்டுங்க. ஒரு நாலு மணி நேரம் அளவுக்கு ஊறணுங்க. ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கழித்து நம்ம வந்து அடமாவை வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. காரத்துக்காக ஒரு அஞ்சு வரமிளகாய் வந்து நான் விதையை நீக்கிட்டு சேர்த்திருக்கேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம், சீரகம், நம்ம சேர்த்திருந்தா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, இதை வந்து அரைக்கும் போது அவ்வளோ மணமாக இருக்குங்க. சேம் மிக்சி ஜார்லேயே நம்ம ஊற வச்சுருந்த அரிசி துவரம் பருப்பை உள்ளே சேர்த்திட்டுங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியும் சேர்த்தி நல்லா கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்குங்க. ரொம்ப முக்கியம், தண்ணி வந்து அதிகமாக சேர்த்தக்கூடாதுங்க. லைட்டாக அரிசி வந்து அரைப்படுற அளவுக்கு இருந்தால் போதுங்க. அதே சமயம் வந்து ரொம்ப நைஸாகவும் அரைச்சிட வேண்டாம். ஓரளவுக்கு நம்ம கையில் பட்டால் அரிசி வந்து கொஞ்சம் நர நரன்னு தெரியுங்க இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து கலந்துக்கலாங்க. சேம் டைம் வந்து அடுப்பை வந்து நம்ம பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஒரு பக்கம் சூடாகிட்டு இருக்கட்டுங்க. கொஞ்சமாக கையில் தண்ணியை தொட்டுட்டுங்க. நம்ம கையில் ஒரு பால் சைஸ் அளவுக்கு உருட்டிட்டு நம்ம தட்டுனோம்னா வடை ஷேப்புக்கு வரணுங்க. நம்மளுடைய அடமாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இனி நம்ம அடையை வந்து தட்ட ஆரம்பிச்சிக்கலாம். ஒரு ஈரமான துணி எடுத்துக்கோங்க. ஒரு சம்மடத்தோட பேக் சைடில் வச்சுட்டுங்க. ஒரு சின்ன பால் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து துணியில் தட்டி போடும்போது வந்துங்க ஷேப்பும் நல்லா வரும். அதே சமயம் வந்து நம்ம அடை போடுறதுக்கும் வந்து நல்லா இருக்குங்க. அடையை தட்டி நல்லா சூடான எண்ணெயில் போட்டோன்னே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பூரி மாதிரி நல்லா உப்பெல்லாம் வருங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுங்க. நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கொங்கு நாட்டு அடை வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிருங்க. நல்லா தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி லிஸ்ட்டில் இதையும் வந்து சேர்த்திக்கிங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே சமயம் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.